ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. சென்ற சில பதிவுகளாக நாம் எல்லோரும் நமசிவாய வாழ்க என்று தொடங்குகின்ற சிவபுராணத்தை சேர்ந்து சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். இதுவரையில் 32 வரிகள் பார்த்திருக்கின்றோம். இந்த 32 வரிகளில் பார்த்த மிக சுருக்கமான செய்தி என்னன்னா, மாணிக்கவாசகர் சிவபரம்பொருளுடைய திருவடிகளை வாழ்த்தி வணங்கி போற்றுகின்றார். தான் எடுத்த பல பிறவிகளை குறிப்பிட்டு தன்னால் சிவபரம்பொருளை புகழ முடியாத நிலையை கூறி தான் சேர்த்து வைத்திருக்கின்ற அத்தனை வினைகளையும் அறுத்து எறியும்படி வேண்டுகின்றார். சிவபரம்பொருளும் அவருக்கு அருள் செய்கின்றார். அதுதான் நம்ம பார்த்தோம். அவருடைய 32வது வரியில பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவில் 33லிருந்து 43 வரிகள் வரைக்கும் பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்னன்னா, சிவபரம்பொருளை மாணிக்கவாசகர் எப்படி புகழ்கின்றார், போற்றுகின்றார் சிவ தத்துவத்தை. அப்படி போற்றி அவர் ஒரு கோரிக்கையும் வைக்கிறார். என்ன கோரிக்கை வைக்கிறார் என்றதை பார்க்கலாம். என்ன போற்றுகிறார்? உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா. உய்ய, நான் உய்யும் பொருட்டு என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்றவர் நீங்க. ஓங்காரம், ஓம் என்ற ஒளி, ஓங்காரமாக உள்ளத்தில் ஓங்காரமாக ஓம் என்ற ஒளியாக நிற்பவர். அப்படி நின்று நிலைத்து நின்று என்னை கடைத்தேற்றினீர்கள். நாம் உய்யும் பொருட்டு சிவபரம்பொருள் நம் உள்ளத்துக்குள் ஓங்காரமாக நிற்கின்றார். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற அவர் எப்படியாப்பட்டவர்? மெய்யா விமலா விடைப்பாகா. அவர் மெய்யே வடிவானவர், உண்மை பொருள். ஏனென்றால் மற்ற எல்லாமே பொய்ப்பொருள் தான். ஏன்னா எல்லாமே சிவனுக்குள்ள வந்து ஒடுங்கிவிடும், அடங்கிவிடும். ஆகவே சிவபரம்பொருள் ஒன்றே மெய்ப்பொருள். மெய்யா விமலா, மலமற்றவர், தூய்மையானவர் விமலா. விடைப்பாகா, விடையை தனது வாகனமாக கொண்டவர், அதாவது நந்தி வாகனன், காளை வாகனன், விடைப்பாகா. அந்த சிவபரம்பொருளை எவ்வளவு உயர்ந்தவர்னு பார்த்தோம்னா, வேதங்கள் ஐயா என, வேதங்களால சிவபரம்பொருளை வர்ணிக்க முடியவில்லை. ஆகவே அவரை பார்த்து அண்ணாந்து பார்த்து ஐயா அப்படின்னு ஓலமிடுதுங்க. ஒரு ஏக்கமா, தலைவா, ஐயனே, என் அப்பனே, உங்களை என்னால் வர்ணிக்க முடியவில்லையே. அந்த ஒரு ஏக்கம் இதில் தெரியும் நமக்கு. வேதங்கள் ஐயா என, ஏன் அப்படி முடியல அவங்கள அந்த வேதத்தால அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமானுடைய தத்துவம் எப்படி இருக்கு பாருங்க. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. சிவபரம்பொருள் ஓங்கி இருக்கின்றார், வானத்தையும் கடந்து ஓங்கி இருக்கின்றார். திருமூலர் என்ன சொல்றார்? அண்டங்கள் ஏழுக்கு அப்புறத்துக்கு அப்பால்னு சொல்றார். அந்த மாதிரி ஓங்கி இருக்கார். அப்படி ஓங்கி இருப்பவர் ஆழ்ந்தும் இருக்கின்றார், பூமிக்கு அடியிலும் செல்கின்றார், ஆழ்ந்தும் இருக்கின்றார். அது மட்டுமா, அகலமாகவும் அகன்று இருக்கின்றார். எவ்வளவு அகலமா இருக்கார்? அளவே கிடையாது. அப்படி பெரிய உருவம், நம்மால் கற்பனைக்கு எட்ட முடியாத நிலை. அந்த கற்பனைக்கு எட்ட முடியாத நிலையில் இருப்பவர் நுண்ணிய பொருள்களோடு இருக்கார், அணுவுக்கு அணுவாகவும் இருக்கின்றார். அதான் ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. இந்த மாதிரி இருக்கிற ஒரு தத்துவத்தை, பரம்பொருளை, சிவபரம்பொருளை வேதங்கள் எப்படி வர்ணிக்க முடியும்? யாராலையும் முடியாது. ஆகவே அந்த வேதங்கள் சிவபரம்பொருளை பார்த்து ஐயா இப்படி சொல்றது. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. அவர் எப்படியாப்பட்டவர்? வெய்யாய் தனியாய், வெய்யாய் வெப்பமாய், தனியாய் குளிர்ச்சியாய், வெப்பத்துக்கு வெப்பமாகவும் குளிர்ச்சிக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கின்றார். வெய்யாய் தனியாய் இயமானனாம். அவர் எஜமான், எல்லோருக்கும் உயர்ந்தவர், எல்லோருக்கும் தலைவன், எல்லோருக்கும் தந்தை. ஆகவே அவர் எஜமான், இயமானனாம். அவருடைய தன்மை என்னன்னு பார்த்தோம்னா, பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்து அருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. நம்மிடத்தில் இருக்கின்ற பொய் ஆன பொருள்கள், என்னென்ன விஷயங்கள் பொய்யா இருக்கின்றதோ எல்லா விஷயங்களையும் நம்மிடத்திலிருந்து விலக்கி அருள் செய்பவர். பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்து அருளி. ஏன் அவர் அதால் செய்ய அவர் பண்றாரு, பண்ண முடியாது அவரால்? ஏன்னா அவர் மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. அவர் மெய்ஞான வடிவினர், உண்மை ஞான பொருள், உண்மை ஞானமாக ஒளிர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த மெய்ஞானம் பொருளாக இருப்பதனால், மெய்ஞானமாக சுடர்விட்டு வீசிக்கொண்டிருப்பதனால் நம்முடைய பொய் ஞானத்தை, பொய்யானவற்றை எல்லாம் விலக்கி அருள் செய்கின்றார். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி விழுகின்ற மெய்ச்சுடரே. அவர்கிட்ட இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, எனக்கென்று ஒரு ஞானமே இல்லை, அறிவே இல்லை, நான் அவ்வளவு கீழ்த்தரமானவன், ஆனா எனக்கும் நீங்க இன்பத்தை கொடுக்குறீங்க.
அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, எனக்கு ஞானமே இல்லை, எனக்கே நீங்க இன்பத்தை கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஞானமே இல்லாம இருந்தல்ல, அந்த அஞ்ஞானத்தை விலக்கி அருள் செய்யக்கூடிய நல்ல அறிவு நீங்கள், நல்ல ஞானம் நீங்கள், உயர்ந்த ஞானம் நீங்கள், உண்மை ஞானம். அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. அவர் எப்படியாப்பட்டவர்? ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். சிவபரம்பொருளுக்கு ஆக்கம் தொடக்கம், இறுதி முடிவு. சரி, தொடக்கமும் இல்லை அவருக்கு, முடிவும் இல்லை. இடைப்பட்டல ஏதாவது ஒரு அளவாவது இருக்குமான்னு பார்த்தா அந்த அளவும் கிடையாது அவருக்கு. இடையில அவர் இவ்வளவு உயரம், இவ்வளவு அகலம், இவ்வளவு இத்தனை வருஷமா அவர் இருக்கார் அப்படின்னு சொல்ல முடியுமான்னா அந்த அளவும் கிடையாது. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். இப்பதான் பார்த்தோம், அவர் ஓங்கி இருக்கார், ஆழ்ந்து இருக்கார், அகன்று இருக்கார். எவ்வளவு நாளா இருக்கார்? எல்லாருக்கும் அவர் பெரியவர், அவர் தான் எஜமான், எல்லாருக்கும் முதலானவர். ஸோ அவருக்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது, அளவும் கிடையாது. அவர் ஆக்கம் அளவிறுதி இல்லா அனைத்துலகும் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய். ஆக்குவாய் அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள், ஐந்து தொழில் அவர் செய்கின்றவர். எப்படி ஐந்து தொழில் செய்கின்றார்? அனைத்து உலகத்தையும் படைத்து காத்து அழித்து மறைத்து அருளும் செய்து ஐந்து தொழில்களை புரிகின்றார். அனைத்து உலகம்னா உலகத்தில் உள்ள அத்தனை பொருள்களும், மலை, கடல், பறவைகள், மனிதர்கள், தேவர்கள், முனிவர்கள், கடவுளர்கள் எல்லாம் அனைத்து உலகம், எத்தனை உலகங்கள் இருக்கிறதோ அத்தனை உலகங்கள், எல்லா உலகத்தையும், உலகத்தில் உள்ள அசையும் அசையா பொருட்களையும், உயிருள்ள உயிர் இல்லாத பொருட்களையும் எல்லாவற்றையும் படைத்து காத்து அழித்து மறைத்து அருள் செய்து கொண்டிருக்கின்ற ஐந்து தொழில் புரிந்து கொண்டிருக்கின்ற பரம்பொருள் சிவபரம்பொருள். அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய். அந்த உயர்ந்த சிவபரம்பொருள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார் நமது மாணிக்கவாசகர். எவ்வளவு உயர்ந்த சிவபரம்பொருள்! வேதங்களால வர்ணிக்க முடியாமல் அவைகள் ஐயா என ஓலமிடுகின்றன. அவ்வளவு அந்த அளவிற்கு வானத்தை கடந்து ஓங்கி பூமியை கடந்து ஆழ்ந்து அகன்று மிக மிக நுண்ணிய பொருளிலும் இருப்பவர், மெய் ஞானமாகி மிளிர்கின்ற சுடராக இருப்பவர்.
நமது அஞ்ஞானத்தை போக்குபவர், தொடக்கமும் முடிவும் அளவும் இல்லாதவர், ஐந்து தொழில்களும் புரிகின்றவர், அவ்வளவு இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சிவபரம்பொருள் அவர்கிட்ட இவர் என்ன கேட்கிறார் மாணிக்கவாசகர்? புகுவிப்பாய் நின்தொழும்பில், நினது தொழும்பு, சிவபரம்பொருளுடைய தொழும்பு, அதாவது அவர்களுடைய சிவபெருமானுடைய அடியவர்கள், அன்பர்கள், தொண்டர்கள் கூட்டம். அந்த தொண்டர்கள் கூட்டத்தில் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி தயவு செய்து என்னை அதற்குள் செலுத்த வேண்டும், என்னையும் அதில் சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறார். இதன் தொடர்ச்சியாக மேலும் சிவபரம்பொருளை புகழ்ந்து தான் எடுத்து வந்திருக்கிற இந்த உடல் கட்டுமானத்தை கூறி வேண்டுதல் வைக்கப் போகிறார். அதை நம்ம அடுத்த தொடர்ச்சியாக அடுத்த பகுதியில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமசிவாய. தவறாமல் உங்கள் கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம்.